வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதுதான் அந்த தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ். இது பக்கத்துலேயே நம்ம ஒரு மிகப்பெரிய சைட்டு, திருநெல்வேலியிலே மிகப்பெரிய சைட்டு பார்க்க போகிறோம். மொத்தம் அறநூறு ஏக்கர், நாலாயிரம் பிளாட்டு, நூறு அடி ரோடு, ஐம்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு, செம்மண் பூமி, தரமான சைட்டுங்க. சைட்டுக்குள்ளேயே மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. இதுதான் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ். இது பக்கத்தில் ஒரு கேட் இருக்கும். ஜேபி நெல்லைப்பட்டினம் மிகப்பெரிய சைட்டு, அறநூறு ஏக்கர், நாலாயிரம் பிளாட்டுகள், மிகப்பெரிய சைட்டு. சைட்டோட ஸ்பெஷல் என்ன, சைட்டுக்குள்ளேயே மேற்கு புறவழிச்சாலை வர உள்ளது. Sankarankovil road, Tenkasi road, Madurai road, மூணு ரோடுமே கனெக்டிங் ஆயிரும். சைட்டுக்குள்ளே வரப்போகுது. இதுதான் தாமிரபரணி காலேஜ். இதுதான் ஜேபி நெல்லைப்பட்டினம். மொத்தம் நாலாயிரம் பிளாட்டுங்க. இதுதான் சைட்டு, கார்னர் பிளாட்டு. மொத்தம் எட்டே கால் சென்டு, அறுபதுக்கு அறுபது, ரெண்டு பேர் சேர்ந்து பிரித்து கொள்ளலாம். வடக்க பார்த்தே நீங்கள் பிரிச்சுக்கலாங்க. ஐம்பது ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. நாளை வீடு கட்டினா சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், வீடு கட்டினாலும் வாங்கிக்கலாம். வீடு பக்கத்தில் இருக்குது, இபி வசதி இருக்குது. போர் போட்டால் எழுபது அடியிலே தண்ணி வந்துடும். ஐம்பது அடி ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம கங்கை கொண்டான் சிப்காட்டில் வேலை செய்கிற நபர்கள் வந்து இங்கே வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக விலை கம்மியான பட்ஜெட்லேயும் நம்ம கொடுக்குறோம். கங்கை கொண்டான் சிப்காட்டுக்கு இதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்குது. கங்கை கொண்டான் சிப்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ரிங் ரோடு வந்தோன்னா மதுரை ரோட்லேருந்து மதுரை மதுரை ரோட்டுக்கிட்டே இந்த ரிங் ரோடு கனெக்டிங் ஆகுது. Madurai road, Sankarankovil road, Tenkasi road, மூணு ரோடுமே இதான் ரிங் ரோடு. கல் ஊனிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்தால் பார்த்துக்கலாம். நம்ம திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் சென்னையில் வேலை பார்க்குறீங்க, சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு அங்கெல்லாம் வேலை செய்கிறீங்க. அவங்கெல்லாம் நாங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா பஸ்ஸில் இறங்கணுன்னா நீங்கள் ரிங் ரோடு வந்தால் பக்கத்துலேயே இறங்கிக்கலாம். நீங்கள் தச்சநல்லூர் தாளையத்துலேயே இறங்கி நீ நாளைக்கு வீடு கட்டினா உள்ளே வந்துடலாம். சிட்டிக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக சென்ட் ரேட்டு கூடும். திருநெல்வேலியிலே புதிய பேருந்து நிலையம் வந்தோடனே ராமே ரெட்டியார்பட்டியில் என்ன விலை கூடியிருக்குன்னு உங்களுக்கு திருநெல்வேலிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுதான் ring road. Ring road map இருக்குது. அதில் எந்தெந்த ஊர் வழியாக இந்த ரோடு வருதுன்னு அதிலே கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நம்ம சப்ஸ்கிரைப்.